எல்லாம் அளந்து எடுத்தாச்சு. அடுத்து மஞ்சளும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே மஞ்சளையும் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணியை விட்டு குழச்சி போட்டு சுட போகிறோம். இப்போ தண்ணியை ஊற்றி கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஆமாம், குழச்சாச்சு. குழச்சி இப்போ முறுக்கெல்லாம் புரிஞ்சு இது பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. வீட்டில் நாங்கள் சுட்ட முறுக்கு, வீட்டு முறுக்கு. இப்போ பொரியுது வேறு லெவலில் போட்டாச்சு பொரிக்கிறதுக்கு.